الحمد لله رب العالمين، الصلاة والسلام على رسوله الكريم وعلى آله وصحبه أجمعين وعلى من تبعهم بإحسان إلى يوم الدين، أما بعد. بواب الباب إمام النووي رحمه الله في كتابه رياض الصالحين، باب ذكر الموت وقصر الأمل. قال الله تعالى: كل نفس ذائقة الموت وإنما توفون أجوركم يوم القيامة فمن زحزح عن النار وأدخل الجنة فقد فاز وما الحياة الدنيا إلا متاع الغرور. கண்ணியத்துக்குரிய அல்லாஹ் நடிகார்களே, இன்று நாம் பார்க்கக்கூடிய புதிய தலைப்பு 65ஆம் பாடம், மரணத்தை நினைவு கூறல், மேலெண்ணங்களை குறைத்தல். இந்த தலைப்பு இமாம் அன்-நவவி ரஹிமஹுல்லாஹ் தன்னுடைய ரியாதுஸ் சாலிஹீனில் பதிவு செய்திருக்கின்றார்கள். முதல் விஷயம், மனிதன் அவனுடைய இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய விஷயத்தை அவன் எண்ணிக்கொள்ள வேண்டும். இந்த உலகம் அற்பமானது, இது நிரந்தரமானது கிடையாது. மற்றும் நான் ஒரு நாள் இந்த உலகத்தை விட்டு செல்லக்கூடியவனாக இருக்கின்றேன், எனக்கு மவுத் என்ற மரணம் என்று இருக்கின்றது. இப்படி என்று அவன் சிந்திக்கும் பொழுது, எப்பொழுதுமே அவன் நினைக்கும் பொழுது அவனுடைய மேலெண்ணங்களை அவன் குறைத்துக் கொள்வான். தன்னுடைய ஆசைகளை, கனவுகளை, சில அவனுடைய இந்த உலகத்தை அடைய வேண்டும் என்ற அந்த ஆசையை அவன் குறைத்துக் கொள்வான். அதனால் கிசருல் அமல் என்று சொல்லப்படும். அமல் அலிஃப்லந்து, அமல் ஐன்ல வந்து அமல் செய்வது. இங்கு இந்த பதிவு அல் அமல் ஹம்சாவிலிருந்து இருக்கின்றது. இது நம்முடைய மேலெண்ணங்கள், உலகத்துல இதாகணும், இது அடையணும், இது அடையணும் என்ற விருப்பம் உள்ளவர்கள் இதை குறைத்துக் கொள்ளுங்கள் என்ற தலைப்பில் இங்கு சில வசனங்களை பதிவு செய்திருக்கின்றார்கள். இன்று ஒரு வசனத்தையும் பார்க்கும். சூரத் ஆல இம்ரானுடைய 185வது வசனம். இங்கு இந்த மனிதன் என்ன செய்கின்றான்? தன்னுடைய சொற்பமான இந்த நாட்களில் நிறைய எண்ணங்களையும் நிறைய கனவுகளையும் காண்கின்றான். இதை செய்யணும், இதை செய்யணும், இதை செய்யணும் என்று. ஆனால் திடீரென்று அவருக்கு மவுத் வந்துடுது. அவருடைய அனைத்து எண்ணங்களும் அனைத்து கனவுகளும் கலைந்து விடுகின்றன. அப்போ மனிதன் என்பவன் உலகத்துடைய விஷயத்தையுடைய எண்ணங்களையும் ஆசைகளை குறைத்து கொண்டு மறுமையுடைய விஷயங்களில் தன்னுடைய ஈடுபாட்டை அமைத்துக் கொள்வதுதான் ஒரு அறிவுள்ள ஒரு மனிதனுக்கு அடையாளமாக இருக்கின்றது. என்ற இந்த உலகத்தில் உலகத்தையே விரும்பக்கூடியவனுக்கு அல்லாஹு தஆலா உலகத்தில் சில விஷயத்தை கொடுப்பான். ஆனால் மறுமையை விரும்பக்கூடியவனுக்கு அல்லாஹு தஆலா இந்த உலகத்தையும் கொடுக்கின்றான், மறுமையும் அவனுக்கு கொடுக்கப்படுகின்றது. சூரத்துல் இஸ்ராவில் வரக்கூடிய வசனம், மன் கான யுரீதுல் ஆஜிலத அஜ்ஜல்னா லஹு ஃபீஹா மா நஷா.
யார் இந்த உலகத்தை விரும்புகின்றார்களோ, அவசரப்பட்டு இந்த உலகத்தை விரும்புகின்றார்களோ, அவர்களுக்கு அதிலிருந்து சில விஷயத்தை நாம் கொடுப்போம். சும்ம ஜஅல்னா லஹு ஜஹன்னம் யஸ்லாஹா மத்மூமம் மத்ஹூரா. பிறகு நாம் அவருக்கு நரகத்தில் தூக்கி அவரை போடுவோம், நுழைவிப்போம் இழிவுபட்டு என்று அல்லாஹு தஆலா கூறுகின்றான். இப்போ இந்த உலகத்தில் நாம மறுமை கொண்டு வாழ வேண்டும், மறுமையுடைய சிந்தனையை வாழ வேண்டும் என்றால் எப்பொழுதெல்லாம் நமக்கு ஆசைகள் அதிகமாகின்றது, இந்த உலகத்துடைய ஆசைகள், அந்த நேரத்தில் நான் ஒரு நாள் மௌத்தாக போனோம், இருக்கக்கூடிய இந்த நாளுக்காக இவ்வளவு கனவுகளையும் அல்லது இவ்வளவு ஒரு மேலெண்ணங்களை வைத்துக் கொள்வதனால என்னாகும், மௌத்தை மறக்கக்கூடியவனாக ஆவான். இப்போ இந்த வசனத்தில் சொல்லப்பட்ட விஷயம் என்ன? அல்லாஹ் கூறுகிறான், ஒவ்வொரு மனிதனும் மரணத்தை சுவைக்க வேண்டியவனாகவே இருக்கின்றான். நீங்கள் அனைவரும் உங்களுடைய கூலியை மறுமை நாளன்றுதான் முழுமையாக பெறுவீர்கள். அங்கு எவன் நரக நெருப்பிலிருந்து காப்பாற்றப்பட்டு சுவனத்தில் நுழைவிக்கப்படுகின்றானோ அவனே உண்மையில் வெற்றி பெற்றவன், அவனே உண்மையில் வெற்றி பெற்றவனாவான். இவ்வுலக வாழ்வென்பது ஏமாற்றக்கூடிய அற்ப இன்பமேயன்றி வேறில்லை. சூரத்துல் ஆல இம்ரானுடைய 185வது வசனம். இப்ப இங்கு முதல் விஷயம் அல்லாஹ் தஆலா நமக்கு நினைவுபடுத்துகின்றான், ஒவ்வொரு மனிதனும் மௌத்தாக தான் போகணும். அவன் யாருக்கும் நிரந்தரம் என்பது கிடையாது. இந்த உலகத்தில் நிரந்தரமாக வாழ வேண்டும் என்று அல்லாஹ் நாடி இருந்தார் என்றால் யாருக்காவது அது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்காக நாடி இருப்பார். ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கே மௌத் வந்து விட்டது. அவரே இங்கு நிரந்தரமாக வாழக்கூடியவர் இல்லை என்று இருக்கும் பொழுது இந்த உலகத்துல நாம் யார்தான் நிரந்தரமாக வாழ்வோம்? இப்படிப்பட்ட இந்த உலகத்திற்காக நம்முடைய முயற்சிகள் எவ்வளவு இருக்கின்றன. நாம் ரமதானுடைய பாடங்களை நம்ம நிறைய விஷயங்களை பார்த்திருப்போம். நம்முடைய உண்மையான வெற்றி என்ன? உண்மையான வெற்றி என்பது தோல்வி வரக்கூடாது, அதுதான் உண்மையான வெற்றி. சக்சஸ் என்பதற்கு என்ன உண்மையான சக்சஸ்? அதற்கு பேர் ஃபெயிலியர் வரக்கூடாது, அதுதான் உண்மையான சக்சஸ். வெறும் இந்த உலகத்துல எங்கேயாவது ஒரு இடத்துல நான் வெற்றி அடைந்து விட்டேன் என்றால் பிறகு தோல்வி இருக்கு. ஒரு விஷயத்தை அடைகின்றோம் என்றால் இழக்கக்கூடிய நிலையும் இந்த உலகத்தில் ஏற்படும். உண்மையான வெற்றியாளன் யார்? யாருக்கு தோல்வி இல்லாத வெற்றி கிடைக்கின்றதோ, அந்த வெற்றி கிடைத்த பிறகு அவனுக்கு தோல்வியே கிடையாது. அப்படிப்பட்டவன் தான் உண்மையான வெற்றியாளன். அப்படிப்பட்டவன் தான் அவன் சக்சஸ் லைஃப் அவனுக்கு கிடைச்சு. இல்லை என்றால் இந்த உலகத்துல யாருமே சக்சஸ் ஆகக்கூடிய, இந்த உலகத்தை அடைந்து சக்சஸ் ஆகுன சரித்திரமே கிடையாது. அல்லாஹ் தஆலா தன்னுடைய திருமறை சொல்லும் பொழுது, ஃபமன் ஸுஹ்ஸிஹ முதல் எல்லா மனிதர்களும் ஒவ்வொரு ஆத்மாவும் மரணிக்கக்கூடியவர்கள், இதை அறிந்து கொள்ளுங்க. அடுத்ததாக இன்னமா துவஃபௌன உஜூரக்கும் யௌமல் கியாம், நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களையும் முழுமையாக முழுக்க முழுக்க மறுமையில் கொடுக்கப்படும். இந்த உலகத்தில் நாம் செய்யக்கூடிய நல்லமல்களுக்கு நமக்கு கூலி கொடுக்கப்படுகின்றது என்றால் அது அல்லாஹு தஆலாவுடைய ஒரு அருள். இந்த உலகத்துல சில விஷயத்தை அல்லாஹ் கொடுக்கின்றான். ஆனால் உண்மையாக நம்முடைய அமல்களுக்கு கூறிய கூலி, முழுமையான கூலி அல்லாஹு தஆலா மறுமையில் கொடுக்கக்கூடியவனாக இருக்கின்றான். அப்போ அல்லாஹு தஆலா இந்த வசனத்தில் நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொன்றையும் துல்லியமாக கணக்கிட்டு உங்களுக்கு கொடுக்கப்படும். அது ஒரு அணு அளவு நன்மை செய்தாலும் சரி நீங்கள் அதை பெறுவீர்கள், அணு அளவு தீமை செய்தாலும் அதற்குரிய தண்டனை இருக்கு. அப்போ மனிதன் இந்த உலகத்தில் வாழ்கின்றான் என்றால் முதல் நான் மௌத்தா போகக்கூடியவனாக இருக்கின்றேன், இரண்டாவது என்னை மானிட்டர் செய்யப்படுகின்றது, நான் இந்த உலகத்தில் செய்யக்கூடிய அனைத்தையும் மறுமையில் பெறக்கூடியவனாக இருக்கின்றேன். விளைச்சல் இந்த உலகம், உலகம் என்பது விளைச்சல் நிலம். இதில் என்ன நாம் விளைவிக்கின்றோமோ அறுவடை மறுமையில் நாம் அதை தான் பெறுவோம். அப்போ மனிதன் தன்னுடைய இந்த நிலத்தில் எந்த ஒரு விஷயத்தை அவன் அறுவடை செய்ய வேண்டும் என்று விரும்புகின்றானோ தன்னுடைய வாழ்க்கையில் அதை செய்து கொள்வதுதான் ஒரு ஒரு அறிவுள்ள ஒரு மனிதனுக்கு அடையாளம். அடுத்ததாக அல்லாஹ் என்ன கூறுகின்றான்? ஃபமன் ஸுஹ்ஸிஹ அனின் நார். இப்பொழுது வெற்றி, உண்மையான வெற்றி என்ன? யார் நரகத்திலிருந்து பாதுகாக்கப்பட்டாரோ, பாதுகாக்கப்பட வேண்டும், நரகத்திலிருந்து அவன் தூரமாக்கப்பட வேண்டும் என்று அதுவும் அல்லாஹ்வுடைய தரப்பில் தான். எப்படி அவனாக அவன் நரகத்திலிருந்து தன்னை விடுவித்துக் கொள்ள முடியாது, எதுவரை அல்லாஹு தஆலா நாடவில்லை. இப்போ என்ன செய்ய வேண்டும்? நரகத்திற்கு கொண்டு செல்லக்கூடிய அமலில் இருந்து நம்மை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். வ உத்ஹிலல் ஜன்னா, சொர்க்கத்தில் அவன் நுழைந்து விடுவான் என்று சொல்லப்படல. என்ன வசனத்தில் இருக்கின்றது? நுழைவிக்கப்படுகின்றான். அப்போ சொர்க்கத்தில் செல்வதும் நம்முடைய கையில கிடையாது. சொர்க்கத்திற்கு கொண்டு செல்லக்கூடிய அமலை நாம் செய்தோம் என்றால் அல்லாஹ் நமக்கு சொர்க்கத்தில் அவன் நுழைவிப்பான். இப்ப இந்த இரண்டு விஷயம் மிக மிக அவசியமானது. இதுதான் உண்மையான வெற்றி. முதல் வெற்றி நரகத்திலிருந்து பாதுகாக்கப்படணும், அடுத்ததான் சொர்க்கம். நரகத்திலிருந்து பாதுகாக்கப்படவில்லை என்றால் சொர்க்கமே இல்லை. சொர்க்கம் என்பது அடுத்த கட்டம். முதல் நரகம். இந்த நரகத்திலிருந்து நாம பாதுகாக்கப்பட வேண்டும். சிராத்துடைய பாலத்தை நாம் கடந்தே தீர வேண்டும். அந்த சிராத்துடைய பாலத்தில் கடக்கும் பொழுது நம்முடைய அமல்களின் அடிப்படையில் தான் நாம் கடப்போம். நம்முடைய அமல்களை சரியாக இல்லை என்றால் அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். அந்த மனிதன் முகக்குப்புற நரகத்திற்கு, அந்த நரகத்துடைய படுகொலையில விழுவான். ஏனென்றால் சிராத்துடைய பாலம் நரகத்திற்கு மேல்மட்டத்தில் அது நிரூபிக்கப்படும், நிலைநாட்டப்படும். அதை நாம் கடந்து கொண்டு செல்வது என்பது ஒவ்வொரு மீது கடமை. இதனால்தான் சஹாபாக்களுக்கு நன்மாரையும் சொல்லப்பட்ட பிறகும் சொர்க்கத்துடைய நன்மாராயம் அவர்களுக்கு சொல்லப்பட்ட பிறகும் அவர்களுடைய உள்ளத்தில் ஏன் அச்சம் இருந்தது? ஏன் பயம் கலக்கம் இருந்தது? அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு, உமர் ரலியல்லாஹு அன்ஹு இப்படி என்று எத்தனை தடவை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இவர்கள் சொர்க்கவாசிகள் என்று கூறினார்கள்? எத்தனை தடவை இவர்கள் ஜன்னத் என்று சொன்னாங்க? அதற்கு பிறகு ஏன் அவ்வளவு அவருடைய உள்ளத்தில், அவருடைய மனசுல, அவருடைய வாழ்க்கையில் அச்சம் இருந்தது? ஏன்னா இதுதான் உண்மையான வெற்றி. வெற்றி என்ன? முதல் நரகத்திலிருந்து பாதுகாக்கப்பட வேண்டும், அதுக்கு பிறகுதான் உனக்கு கொடுக்கப்பட்டது கேரண்டி. யோசிச்சு பாருங்க. அப்போ நம்முடைய வாழ்க்கையில உண்மையான வெற்றி என்பது தான். ஹயாத்து துன்யா இல்லா மதாஉல் குரூர். இந்த உலக வாழ்க்கை என்பதே அல்லது உலகத்துடைய இந்த ஆசாபாசங்கள், சகல சௌபாகியங்கள் இருக்கக்கூடிய அனைத்துமே என்ன? இது ஏமாற்றம் தரக்கூடியது. துரோகி, துரோகம் என்று துரோகம் செய்யக்கூடியவன் என்ன ஒரு வியாபாரி அல்லது ஒரு பார்ட்னர் துரோகம் செய்யக்கூடியவனாகிறத எப்படி நம்ம அவர்களிடம் துல்லியமாக கணக்கெடுப்போம்? அதே போல இந்த உலகம் யாரிடமும் நிரந்தரமாக இருந்தது கிடையாது. இன்னைக்கு நம்முடன் இருந்த நாளைக்கு நம்மை ஏமாற்றி விட்டு மற்றவர்களும் சென்று விடும். அப்போ இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்துமே, நாம் பார்க்கக்கூடிய அனைத்துமே என்ன? ஒரூர். ஒரூர் என்பது கரர், நஷ்டத்தை ஏற்படுத்தக்கூடியதும் ஏமாற்றை தரக்கூடியதும். அல்லாஹ் அக்பர், நம்மை வந்து மறுமையை மறக்கடிக்க செய்யக்கூடியதாக இருக்கு. வமல் ஹயாத்து துன்யா இல்லா மதாஉல் குரூர். அப்போ இந்த வசனத்தில், ஒரு வசனத்தில் நமக்கு கிடைத்த படிப்பினை, நமக்கு மவுத் என்று நிர்ணயிக்கப்பட்டது, அது வந்தே தீரும். நம்முடைய எவ்வளவு கனவுகள் அதிகமாக இருந்தாலும், லட்சியங்கள், நல்லெண்ணங்கள் எவ்வளவு இருந்தாலும், ஒரு நாள் அதற்கு முடிவிற்கு எந்த ஒரு மனிதனும் தன்னுடைய அனைத்து கனவுகளை பூர்த்தி செய்துவிட்டு இந்த உலகத்தில் சென்றான் என்பது கிடையாது. மறுமையில்தான் நம்முடைய ஒரு முஃமினுடைய கனவு நினைவாகும். மறுமையில்தான் நம்முடைய ஆசைகள் அல்லாஹு தஆலா முழுமைப்படுத்துவான். அப்போ இந்த உலகத்தில் வாழும் பொழுது நமக்கு இந்த வாழ்க்கை நிரந்தரம் என்பது கிடையாது. ஒரு நாள் இந்த உலகத்தை விட்டு செல்ல வேண்டும். அந்த மறுமை நாளில் நமக்கு நம்முடைய அமலை தவிர வேறு எதுவும் நமக்கு உதவி செய்யாது. அமல்களின் அடிப்படையில் தான் நமக்கு அங்கு எந்த விஷயத்தை நாம் பெறுவோமோ அதை நாம் நிர்ணயிக்க வேண்டும். எதை நாம் முற்படுத்துகின்றோமோ அதுதான் நாம் பெறக்கூடியவர்களாக இருக்கின்றோம். ஆக அல்லாஹு தஆலா சொல்லக்கூடியவனுக்கும் கேட்கக்கூடிய அனைவர்களுக்கும் சொல்லப்பட்ட இந்த வசனத்தில் சிந்தித்து உண்மையான ஒரு வெற்றியை பெறக்கூடியவர்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கியல்வானாக. ஆமீன். வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.